கணவன் மனைவி சண்டையில் மனைவி பேசும்போது கணவன் பேசாமல் இருக்க காரணம் என்ன? மனைவி கூட சண்டை போடுறதை விட மனைவி சமாதானப்படுத்த ஆகும் செலவு அதிகம்ங்க. அதான் பேசாமல் போயிடுறது நல்லது. சில நேரம் பார்த்துலாம் ஒரு கையின்னு ஆரம்பித்தாலும் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. அப்படித்தான் ஒரு நாள் டிவி பார்க்கலான்னு நான் ரிமோட் எடுக்கும்போது பக்கத்தில் இருந்த பாக்ஸில் ஒரு கேக் துண்டு இருந்தது. சரி சாப்பிட்டு பிறகு டிவி பார்க்கலான்னு கேக் எடுத்துகிட்டு போர்ட்டிக்கோ ஊஞ்சலில் வந்து உட்காந்தேன். அப்போ என் நண்பன் ஃபோன் பண்ணவே பேசிகிட்டு இருந்தேன். அப்பொழுது எதிரில் இருந்த வாசல் படியில் என் மனைவி வந்து அமர்ந்தாள். ஃபோன் பேசி முடிச்சுட்டு கேக் சாப்பிட்லான்னு போகும்போது, என்னங்க எனக்கு கொஞ்சம் தாங்க. ஏண்டி பாக்ஸ் பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கி வந்து வச்சா சமைக்கும்போது ஒன்று பெருக்கும்போது ஒன்றுன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கிறத உன் பொண்ணுங்க சாப்பிட்டு ஒன்று தான் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் தர முடியாது. சப்போ என்னது தர முடியாதா? முடியாது போ. அதான் தெரியுமே, பதினெட்டு வருஷம் முன்னாடி கல்யாணம் ஆன மூணாவது நாள் காலையில் எட்டு மணிக்கு வாயில் ப்ரெஷ்ஷை வச்சுட்டு வண்டி பக்கத்தில் நின்று கேட்டிங்களே ஒரு கேள்வி. அன்றைக்கே நான் துணியை சுற்றிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும். ஏண்டி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னடி கேட்டேன்? ஆமாம், அதெல்லாம் ஏன் ஞாபகம் இருக்க போகுது ஐயாவுக்கு. நானும் மானம் கட்டு இந்த குடும்பத்தை குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன் பாரு. என்னத்தை கேட்டு தொலைச்சோம் இவகிட்ட. நாலு நேரம் எல்லாம் கரெக்டாக சொல்கிறா. ஏண்டி கண்ணில் தண்ணியே வராமல் ஏண்டி மூக்கை சிந்திட்டு இருக்க? ஏய் பிடிச்ச படித்த தற்கொலை சொல்லி தான் தொலையேண்டி. ஆமாம், இப்போ நான் தற்கொலையாக தான் தெரிவேன். முந்தானை பிடிச்சிட்டு கத்தும் போதெல்லாம் தெரியலை. ஏண்டி நீ சொல்கிறத பசங்க இல்லாத காலத்தில் பசங்க வளர்ந்து ஓட்டு போடுற வயசில் ஏண்டி ஒப்பாரி வைக்கிற? ஆமாய்யா ஆமாம், இப்போ நான் பேசுகிறது ஒப்பாரி போல தான் தெரியும். உள்ளேருந்து என் பெரிய மகள் வந்து, ஏன்பா எப்போ பார் அம்மாவை திட்டிகிட்டு இருக்க? பைத்தியத்துக்கு பிறந்த பைத்தியமே, நான் எங்கே திட்டினேன்? இவ தான் பதினெட்டு வருஷம் முன்னாடி என்னமோ சொன்னேன்னு புலம்பிட்டு இருக்கா. நீங்கள் சொல்லாமல் எங்கள் அம்மா சொல்ல மாட்டாங்க. நீயுமாமா சும்மா எங்கப்பா எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை திட்டிட்டு. அடைச்ச இந்தா கேக்கு அவள் வாயிலே போட்டு அமுக்கு. கோவமாக உள்ளே போயிட்டேன். கேக்கு தான் போச்சே, டிவி அது பார்க்கலான்னு ரிமோட் ஊஞ்சல் இருக்கேன்னு வந்தால் அம்மாவும் மகளும் குசு குசுன்னு பேசுகிறாங்க. அம்மா அப்படி என்னதாம்மா பதினெட்டு வருஷம் முன்னாடி திட்டினாரு? அடியே உங்கள் அப்பனுக்கு முந்தா நாள் என்ன குழம்பு சாப்பிட்டாருன்னே தெரியாது. இதில் பதினெட்டு வருஷம் முன்னாடி இருக்கிறது ஞாபகமாக இருக்கும். சும்மா பிட்டு போட்டேன். சரி சரி, நீ க்ரீம் எல்லாம் நக்கிட்டு தராத, க்ரீமோடு கேக்கு தாடி. அடிப்பாவி, இத்தனோடு கேக்குக்கு என்கிட்ட சண்டை போட்ட உன்னை இருடி, ஏதாவது கோயிலில் யானை செத்து போச்சுன்னா உன்னை உருட்டிக்கிட்டே போயாவது கோயிலில் தத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். ரூமில் வந்து கேவி கேவி அழுதேன். சாப்பிட்டுக்கிட்டே சண்டை போட்டு இருந்தால் கேக்கு சாப்பிட்ட திருப்தியாவது இருக்கும். மனைவி அதிகாரம் ப்ளஸ் மகள் அதிகாரம் ஈக்குவல் டு அப்பாவி குடும்பத் தலைவன். ஆண்களுக்கு பெரும்பாலும் என்ன பேசினோம் ஏது பேசணும்னு ஞாபகம் இருக்காது. இதை பயன்படுத்தி கொண்டு தன் மனைவிமார்கள் அன்னைக்கு அதை சொன்னேன் அன்னைக்கு இதை சொன்னேன்னு அளந்து விடுவாங்க. மனைவி அழுத்தி சொன்னால் ஒருவேளை இருப்போமோ இருக்குமோன்னு பயந்து அவங்க கூட வாக்குவாதமே பண்ணுறதில்ல. நாம் பெற்று வச்சுக்கிறதாவது நம்ம பக்கம் பேசணும்னு பார்த்தா அதுங்களும் அவங்க அம்மா பக்கம் நின்று நம்மளை திட்டும்.
இதனால தான் சண்டேன்னு வந்தால் கணவன்கள் பேசுகிறதே இல்லை, எதுக்கு வம்பு.